Dawn Pictures ப்ரொடக்ஷனில் இட்லி கடை, Parasakthi, STR49 and இதயம் முரளின்னு மொத்தமாக 4 படங்கள் ரெடியாகிக்கிட்டு இருக்கு. இந்த படங்களுடைய லேட்டஸ்ட் அப்டேட்ஸை ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இட்லி கடை படத்தை எடுத்துக்கிட்டால் ஏப்ரல் 26ஆம் தேதியோட படத்துக்கான ஃபுல் ஷூட்டிங்கையும் முடித்தாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இப்போ போய்கிட்டு மூவி வர அக்டோபர் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. Parasakthi படத்தை எடுத்துக்கிட்டால் லேட்டஸ்ட் அப்டேட்னு எதுவும் இல்லை. ஆனால் சிவகார்த்திகேயன் ஆஃப்லைனில் சில ஃபங்க்ஷனுக்கெலாம் போகிறத பார்க்க முடியுது. அப்போது சிவகார்த்திகேயனுடைய லுக் பார்த்தா பீரியட் லுக்கில் இருக்கிறாருங்க. ஸோ பீரியட் போர்ஷனுக்கான ஷூட்டிங் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு போல். STR49 படத்தை எடுத்துக்கிட்டால் ஏகப்பட்ட அப்டேட்ஸ் வந்திருக்கு. ஏப்ரல் 27ஆம் தேதி கயடு லோஹர் STR49ல நடிக்கிறதா ப்ரொடக்ஷன் டீம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. சந்தானம் STR49ல நடிக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னா STR49க்கான பூஜை இன்றைக்கி நடக்கும்னு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மான நியூஸ் வந்திருக்கு. அதர்வாவோட இதய முரளி படம் பற்றின அப்டேட் எதுவுமே இல்லை. இப்போ நான் சொன்ன படங்களில் எந்த படத்தை தேட்டரில் நீங்கள் பார்க்க ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.